இன்றைக்கி நம்ம தேங்காய் மிட்டாய் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து ஒரு ஆஃப் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து அதோடைய ஓடை எடுத்துட்டு அதுக்கு உள்ளே இருக்குல்ல மேல் தோல், அதுவும் சீவிக்கிறேன். நைஃப் வச்சு சீவினாலே ஈஸியாக எல்லாமே வந்துடும். இதே போல் எல்லாமே சீவி எடுத்துக்கணும். சீவி எடுத்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு துருவிக்கலாம். இது போல் இந்த தேங்காய் முழுசும் நம்ம துருவி எடுத்துக்கணும். இப்போ எல்லாமே துருவியாச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு சுற்று விட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும், அதுக்காக தான். ரொம்ப நேரம் வந்து மிக்சி ஓட்ட தேவையில்லை. ஒரு பேனில் நெய் கொஞ்சம் விட்டுக்கிறேன். நெய் உருகினதுமே நம்ம வந்து மிக்சியில் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் துருவலை இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் நான் எடுத்திருக்கேன். இந்த நெய்யில் வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கிறேன். இது போல் வதக்கிக்கிட்டு இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடுறேன். இது போல் துருவிட்டு செஞ்சோன்னா கெடாமல் இருக்கும். அதனால தான் அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவலுக்கு ஆஃப் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அந்த வெல்லம் கரையிறதுக்காக தான். இப்போ கட்டிகள் மாதிரி இருக்குல்ல, அதை வந்து அழுத்தி விட்டுட்டா அந்த கட்டிகள் எல்லாமே கரைஞ்சிரும். கரைஞ்சிட்டு வேறு ஒரு பவுலுக்கு இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் எல்லாம் கரைஞ்சதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிக்கிறேன். தூசி ஏதாவது இருக்கும், அதுக்காக தான். அதே பேன்லேயே நம்ம ஏற்கனவே ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெள்ளை கரைசலை ஊற்றிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறோம். நான் வந்து நெய் அப்ளை பண்ணியிருக்கேன், ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கம்பி பதம் வர்ற மாதிரிக்கும் நம்ம வந்து கலரிக்கிட்டே இருக்கணும்.
ஒரு கம்பி பதம் வந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் துருவி வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். ஒட்டாமல் வரும் நெய் விட்டால். அது மட்டும் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். நல்லா அல்வா பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஏற்கனவே நம்ம நெய் தடவி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அல்வா பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஆறுனதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளை செஞ்சுட்டு மிட்டாய் ஷேப்புக்கு கொண்டு வந்துடணும். நமக்கு எந்த ஷேப்பில் விருப்பமோ அந்த ஷேப்பில் நம்ம பண்ணிக்கலாம். பர்ஃபி மாதிரி பண்ணலாம், உருண்டை மாதிரி பண்ணலாம், தட்டையாக பண்ணலாம், நம்ம விருப்பம் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து மிட்டாய் டைப்பில் செஞ்சுருக்கேன். உருண்டையாக உருட்டிட்டு அதுக்கப்புறமா அழுத்தி விட்டுக்கிட்டால் மிட்டாய் ஷேப்பில் வந்துடும். இந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இதே மாதிரி எல்லாமே செஞ்சுட்டு அதுக்கு மேலே நான் முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரி நம்ம வைக்கல அப்படின்னா கூட பாதாம் வச்சுக்கலாம், பிஸ்தா வச்சுக்கலாம், நம்ம விருப்பம் எது வேணாலும் வச்சுக்கலாம். வேர்க்கடலை கூட நம்ம ஷோக்காக வைக்கலாம். இதே மாதிரி எல்லாமே செஞ்சுக்கலாம். இப்போ நான் அதுக்கு மேலே முந்திரி வச்சுட்டு நல்லா அழுத்தி விட்டுறேன். அவ்வளவுதான், சூப்பரான நம்ம பர்ஃபி மிட்டாய் ரெடி.